அன்பார்ந்த தென்னிந்திய திருச்சபை பிள்ளைகள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். ஒரு பெரிய பிக் பிரேக்கிங் நியூஸ். அதாவது தூத்துக்குடி நேசரத் டயசிஸில் பெரிய அடிதடி கலவரங்கள் மும்முரமாய் அரங்கேறி கொண்டிருக்கிறது. பேட்ரிக் சர்ச்சு, மட்டக்கடையில் உள்ள பேட்ரிக் சர்ச்சில் நாளைய தினம் இன்சார்ஜ் பிஷப் செல்லையா அவர்கள் வருவதாக அறிவிப்புகள்லாம் வந்தது, திடப்படுத்தல் ஆராதனை நடத்துவதற்கு. அதற்கு முன்னதாக இங்கு இரு தரப்பிற்கு இடையே ஒரே போராட்டங்கள். அதாவது SDK Rajan அவர் இப்போ எந்த பொறுப்புலையுமே கிடையாது. அவர் வந்து திருச்சபையில் அங்கத்தினரே கிடையாது, வாக்குரிமை பறிக்கப்பட்டிருக்கிறது. அவரோடு சேர்ந்து 40 பேருக்கு வாக்குரிமை பறிக்கப்பட்டிருக்கிறது. இரண்டாவது பெஞ்ச் வரைக்கும் போய், 2 ஜட்ஜஸ் உள்ள பெஞ்ச் வரைக்கும் போய் அவருக்கு வாக்குரிமை இல்லை என்று தீர்ப்பாகி இருக்கிறது. இனி அவர் உச்சநீதிமன்றம் தான் செல்ல முடியும். அப்படி இருக்கும் பொழுது பிஷப் செல்லையா வந்து அவருக்கு வந்து அட்மினிஸ்ட்ரேட்டிவ் செக்ரட்டரின்னு முதல்ல கொடுத்தாரு. இப்போ ஃபினான்சியல் அட்மினிஸ்ட்ரேட்டர் என்று சொல்லி ட்ரெஷருக்கு ஈக்குவலாக ஒரு பதவியை கொடுத்து ஒரு தன்னிச்சையாக தாந்தோணித்தனமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார். இது வந்து உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு எதிராக செயல்படுகிறார். கண்டெம்ட் காரியம் இது. உச்சநீதிமன்றத்தில் என்ன சொல்லியிருக்குதுன்னா, அட்மினிஸ்ட்ரேட்டர் பாலசுப்ரமணியம் அண்ட் இவர் பாஸ்கரன் இவர்களெல்லாம் செயல்படக்கூடாது என்று ஒரு ஸ்டே ஆர்டர் இருக்கிறது. இதற்கு இடையில இவங்க ஒரு சூட்டு சென்னையில் போடுறாங்க, டபுள் பெஞ்சில் போடும் பொழுது அதற்கு போன வாரம் தீர்ப்பு இன்னும் வெளியாகி வரவில்லை. ரிட்டர்னில் ஜட்ஜி கையெழுத்து போட்டு இந்த வரைக்கும் தீர்ப்பு வெளியே வரல. இதற்கு இடையில எதற்காக இந்த செல்லையா பிஷப் அவசரப்படுகிறார் என்று எனக்கு தெரியவில்லை. அதாவது ஒரு நம்ம சம்பவம் நடந்திருக்கிறது ஏற்கனவே ஒருக்கா இவர் வந்து அந்த ஒரு 6 மாதத்துக்கு முன்பதாக இவர் நம்ம அட்மினிஸ்ட்ரேட்டர்கிட்ட ஒரு ஆர்டர் வாங்கி இன்சார்ஜ் பிஷப் என்று சொல்லி வந்துட்டு அதுக்குள்ளே சுப்ரீம் கோர்ட்டில் ஸ்டே ஆன உடனே என்ன பண்ணிட்டாங்க, இவரை வழியிலே இறக்கி விட்டுட்டு போயிட்டாங்கன்னு பேசுகிறாங்க. யார்? DSF group வந்து அப்படி வழியில இறக்கி விட்டு போயிட்டாங்க. அதனால இவர் மேலே DSF மேலே கடுமையான கோபத்தில் செல்லையா பிஷப் இருக்கிறாரு. அந்த நேரத்தில் டாக்ஸி அரேஞ்ச் பண்ணி ஒரு கார் அரேஞ்ச் பண்ணி SDK Rajan போய் கன்னியாகுமரி கொண்டு விட்டார் என்று சொல்கிறார்கள். இப்போ நான் என்ன சொல்ல வரேன், இதெல்லாம் ஒரு வெஞ்சன்ஸ் இருக்கலாம், கோபம் இருக்கலாம், இது இருக்கலாம். ஆனாலும் பேராயர் என்கிற ஒரு தகுதிக்கு அவர் கண்ணியத்தோடு செயல்பட வேண்டும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், 2 பேராயர் சஸ்பென்ஷன் ஆகி இருக்கிறாங்க. அவங்களால ஒரு எந்த ஒரு பெனிஃபிட், ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட் கிடைக்கல. செல்லையா பிஷப்புக்கு அங்கே எல்லாம் ஃபெயிலியர், எல்லாம் அவங்க ஆட்சி காலம் முடிவு, ரிட்டையர்மெண்ட் வந்து விட்டது. இந்த நேரத்தில் ஒரு கமிஷனர் அங்கே வராரு, வரவேற்கத்தக்கது. ஆனால் இந்த வில்லங்கம் பிடிச்ச இடத்துல ஜாக்கிரதையோடு விவேகத்தோடு யாரு பிஷப் செல்லையா நடந்து கொள்ள வேண்டும். இல்லை என்றால் இந்த ரெண்டு பேருக்குரிய பனிஷ்மெண்ட் தான் அவருக்கும் வந்துடும். நான் அதை திரும்ப திரும்ப இது ரெண்டாவது முறையாக நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஏனென்றால் சட்டத்திட்டத்துக்கு கீழ்ப்படிங்க. நான் சொல்றது தான். இப்போ பாருங்க, நான் சைடில் காட்டுறேன் பாருங்க. அட்மினிஸ்ட்ரேட்டர்ஸ் வந்து ஒரு உத்தரவு கொடுத்துருக்காங்க. என்ன உத்தரவு கொடுத்துருக்காங்க? யாருமே எந்த செயலும் படுத்தக்கூடாது. நான் அதை உங்களுக்கு சைடில் போட்டு காட்டுறேன் பாருங்க. ரெண்டு அட்மினிஸ்ட்ரேட்டரும் தடை உத்தரவு சுப்ரீம் கோர்ட்ல வந்திருக்குது, அதனால நாங்கள் யாருமே செயல்பட முடியாது, புதிதாக எந்த காரியத்தையும் நீங்க செய்யாதீங்க என்று சொல்லி இப்போ அவசர அவசரமாக திடப்படுத்தல் ஆறான்னு எதுக்கு ஜட்ஜி? இப்போ ஹைகோர்ட்ல டபுள் பெஞ்சில் ஆர்டர் காப்பி இன்னும் கிளியர் ஆகல. அதுல என்ன சொல்றாங்க? அட்மினிஸ்ட்ரேட்டர் இவர் நம்ம அட்மினிஸ்ட்ரேட்டராக ஒரு யார் ரிட்டையர்டு ஜட்ஜை போட்டுருக்காங்க, பால் வசந்தகுமார் அவர்களே ரிட்டையர்ட். ஆனால் அது வந்து வீடியோ கான்ஃபரன்ஸ் நம்ம பேசுனதை ஆர்டரில் வந்து பார்க்கிறோமே தவிர ரிட்டர்னாக ஆர்டர் காப்பி இன்னும் கையெழுத்தாகி வரவில்லை. இதற்கிடையில இவர் உள்ள வரார். இதில் நல்லா பாருங்க, ரெவரண்ட் டிஜி தாமஸ் இவரை வந்து பிரைமரி ஸ்கூலுக்கு மேனேஜராக போட்டிருக்கிறாப்புல ஒரு ஆர்டர் காப்பி வந்திருக்குது. யாரு? ரிட்டையர்டு பிஷப் இவர் செல்லையா அவருடைய இவரை பற்றி நான் வரலாறு சொல்றேன் பாருங்க. டிஜே தாமஸ் வந்து லண்டன்ல இருந்து ஆனந்தாசிர் ஐயர் வந்து அவர் என்ன பண்றாரு, சுனாமி நேரத்தில் ஃபண்ட் ரைஸ் பண்ணி தூத்துக்குடிக்கு அனுப்புறாரு. அப்போ இவர் வந்து சோசியல் வெல்ஃபேர்ல செக்ரட்டரியா இருக்கிறார் தூத்துக்குடியில. அப்போ இந்த நேரத்தில் பயங்கரமா மோசடிகள் பண்ணி, அதாவது ஏழை எளிய மக்களுக்கு உயிர் போய் பறி போய் கைகால் போய் குழந்தைகள் பிள்ளைகள் பறிக்க கொடுத்து, படகுகள் மீனவர் படகுகளை பறிக்க கொடுத்து இப்படி ஒரு கிரிட்டிக்கல் நம்ம இருக்கிறோம். இந்த நேரத்தில் வெளிநாட்டில இருந்து ஆனந்தாசிர் ஐயர் வந்து வசூலித்து அனுப்புறாரு. அந்த பணத்தை மொத்தமாக கொள்ளையடித்து அந்த அதோடைய அக்கௌண்ட்ஸ் நோட்டெல்லாம் கடத்தி தூக்கிட்டு ஓட்டவர் தான் யாரு? டிஜே தாமஸ். இன்னைக்கு அவருக்கு பிஷப் கொடுக்க போறேன், பிஷப் பார்க்க போறோம் என்று சொல்லி ஆசை வார்த்தை SDK Rajan சொல்லி அவரும் இந்த வலையில சிக்கியிருக்காரு. இதுல இன்னொரு காரியம் என்னன்னா, இவர் கூட பிறந்த சகோதரர் தான் யாரு, தம்பி தான் மார்டின். அவர் தான் செனாடுல மேனேஜரா இருக்காரு. அவர் தான் எல்லா ஊழலுக்கும் கூட உறுதுணையா இருந்தவர். நான் ஏற்கனவே ரிட்டையர்ட் ஜட்ஜஸ்ட போய் சொன்னேன், நீங்க ரெண்டு கள்ளர்களை கொண்டு வைத்து கொண்டு நீதி செய்ய போறேன்னு சொல்றீங்களா, இது இவங்கள்ட்ட என்ன உண்மைத்தன்மை இருக்கும் அப்படி சொல்லும்போது அவர் இல்லை எல்லாம் சீல் பண்ணி பேக் பண்ணி வச்சிருக்கோம், அவங்கெல்லாம் பார்க்க முடியாதுன்னாரு. ஆனால் நான் கொண்டு கொடுத்த கம்ப்ளைண்ட்டை கூட அவங்க தூக்கி ஒழித்து வைத்து விட்டாங்க. அப்புறம் சுப்பிரமணியன் சார்கிட்ட போய் நான் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கும்பொழுது உங்கள் கம்ப்ளைண்ட்டுன்னு வரலையேங்கிறார். இல்லை சார், நான் கொடுத்து 10 நாள் ஆச்சு அப்படிங்கும்போது அவர் Bhaskaran sir district judge retired வந்து அப்படியே துவங்குறாரு. உடனே போய் எடுத்துட்டு வாங்க அப்படிங்கிறாரு. போய் எடுத்துட்டு வராங்க. பாருங்க, இவ்வளவு ஒரு திருட்டுத்தனம், உள்ள மாதிரித்தனம். இவர் இருக்கிற பீரியட்ல ஜெனரல் செக்ரட்டரியா பாலின் சத்தியமூர்த்தி இவர் தான் ஜெனரல் செக்ரட்டரியா இருக்கிறார். அப்போ இவர் இந்த சுனாமி பணத்தை கொள்ளையடித்ததுக்கு நிரூபிக்கப்பட்டு அவர் சிறைக்கு சென்றிருக்கிறார். ஆனா மார்டின் தப்பித்துக் கொண்டார். மார்டினுடைய அண்ணன் டிஜி தாமஸும் தப்பித்துக் கொண்டார். அப்போ இவ்வளவு திருட்டுத்தனம் பண்ண இவர்களை வைத்து எப்படி ஒரு நல்ல நிர்வாகத்தை செல்லையா பிஷப் செய்ய போறாங்க? இது செல்லையா பிஷப் நாலேஜ் கொண்டு போறேன். சூப்பர்டா போலீஸ், தூத்துக்குடி சூப்பர்டா போலீஸுக்கு இந்த வீடியோவை நான் சமர்ப்பிக்கிறேன். ஏன்னா நீங்க வந்த பிறகு தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்ட்ல ரொம்ப ஸ்ட்ரிக்டா நீங்க ஹேண்டில் பண்றீங்க. எல்லா போலீஸ் ஸ்டேஷன்லையும் ஒரு பயங்கரமான ஒரு டிசிப்ளின் வந்ததை நான் என் கண்ணால் பார்த்துருக்கிறேன். அதனால நீங்கள் உங்கள் கவனத்துக்கு கொண்டு வரேன். இந்த தடை உத்தரவு, அதாவது 147 தடை உத்தரவு போட்டு நீங்கள் இதை என்ன செய்யுங்க, இந்த கூட்டங்களை தவிர்ங்க. இப்போ பாருங்க, பெரிய அதாவது ஹென்றி அவர் வந்து ஏடிஎம்கேல பழைய பிரமுகர், அவர் வந்து அடியாட்களை கொண்டு வந்து காம்பவுண்டை சுற்றி வைத்திருக்கிறாராம். அதே போல் டிஎஸ்எஃப் குரூப்பில் எல்லாரும் போய் அவங்க தான் உள்ளே போய் உட்கார்ந்து சர்ச்சை ஆக்கிரமித்திருக்கிறாங்க. இதில் வந்து செல்வின் துரை, ரெவரண்ட் செல்வின் துரை வந்து அங்கே பாஸ்டேட் சேர்மனாக போட்டிருந்தாங்க. இப்போ அவரை வந்து நீக்கிட்டு அடுத்த ஒருத்தர் யார், லிவிங்ஸ்டன், ரெவரண்ட் லிவிங்ஸ்டனை இப்போ சேர்மனாக போட்டிருக்கிறாங்க. இப்போ இப்படிப்பட்ட ஒரு குழப்பம். இந்த ரெவரண்ட் யார் செல்வின் துரை தான் ஒரு நம்ம வீடியோ போட்டிருப்போம், யூடியூப்ல போய் பாருங்க. பெரிய வாய்க்கா சண்டை மதி இவரும் இவருடைய மனைவி ஆ ஊன்னு கத்துறாங்க. அப்போ இவங்களை அடிக்க துரத்திட்டு போறது யாரு, ஹென்றி. ஆனா இன்றைக்கு அந்த ஹென்றி SDK ராஜனோட கொலாபரேஷன்ல யார் இருக்கிறார், இந்த செல்வின் துரை ரெவரண்ட் இருக்கிறார். இவர் மேல ஏகப்பட்ட பாலியல் குற்றங்கள்லாம் பத்திரிகைகளையும் எல்லா வார பத்திரிகைகள் தொலைக்காட்சிகள்லாம் வந்து சந்திச்சிருச்சுது. இதுல நிரூபிக்கப்பட்டு SDK Rajan காலத்துல 5 வருடம் இவரை சஸ்பெண்ட் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இவர் குருவானவரை விட்டு நீக்கி 5 வருடம் வைத்தது யாரு, SDK Rajan. அதுக்கப்புறம் இவர் கிப்சன் பீரியட்ல உள்ள வாராரு, அந்த தண்டனை குறைக்கப்பட்டு அவர் ரெவரண்டா வாராரு, யாரு, செல்வின் துரை. இந்த நேரத்தில் தன்னுடைய மனைவிக்கு ஹையர் செகண்டரியில ப்ரொமோஷன் கேட்டிருக்கிறாரு. யார்கிட்ட, கிப்சன். இவர் அது எப்படி சட்டத்தை மீறி விதியை மீறி கொடுக்க முடியும், இல்லை எனக்கு ஐயர்வாள் கோட்டால எனக்கு என் மனைவிக்கு வேணும் என்று சொல்லி இவர் வற்புறுத்திருக்காரு. அது கிப்சன் கொடுக்க மாட்டேன்னு சொல்லியிருக்காரு. ஆகவே 5 வருடம் இவர் பாலியல் குற்றத்தில் சிக்கப்பட்டு டிஸ்மிஸ் யாரால் செய்யப்பட்டார், SDK ராஜனால் டிஸ்மிஸ் செய்யப்பட்டார். அதே SDK Rajan இப்ப தஞ்சம் போகிறார். நான் என்ன சொல்றேன், 2 பேரையும் நீக்குவதற்காக தான் காட்ஃப்ரே நோபல் என்னை கொண்டு வந்திருக்கார். DSF group வேண்டாம், SDK Rajan group வேண்டாம். நடுநிலைமையோடு செல்லையா பிஷப் நடுநிலைமையோடு நீங்க செயல்படுங்க. எதுக்கு இந்த 2 கயவர்களை பக்கத்தில் வைத்துக் கொண்டு உங்களுடைய டிக்னிட்டியை நீங்க குறைத்துக் கொள்ளுகிறீங்க? இவ்வளவு தெளிவான அவங்களுடைய வரலாறு நான் உங்களுக்கு கண்ணு முன்னாடி கொண்டு கொடுக்குறேன். நான் என் ஒய்ஃபுக்கு சொந்த பெரியம்மா மகன் தான் யார், SDK Rajan. அதனால உங்களுக்கு கூட யாருன்னு தெரியாது. இவங்கெல்லாம் ஆரம்ப காலத்திலிருந்து திருநெல்வேலி தூத்துக்குடி இணைந்திருக்கும் பொழுது இங்க 3 முறை லே செக்ரட்டரியாக இருந்தார். அதற்கப்புறம் தூத்துக்குடி நேசரத்து பிரிந்த பிறகு தூத்துக்குடி நேசர் டைஸை குத்தகைக்கு எடுத்தது போல, அதாவது 8 கோடி போட்டு 25 கோடி எடுப்பாங்க பிசினஸ் மேன். இப்படி அதை முற்றுகை பண்ணி இவர்களை விட்டு இந்த திருச்சபையை மீட்டெடுப்பதற்காக தான் ஆன்மீக அணியை நான் கொண்டு வந்திருக்கிறோம். ஆகவே செல்லையா பிஷப் அவர்கள், நான் திரும்ப திரும்ப சொல்றேன், நீங்க சிக்கிக்கிடாதீங்க. 2 பேர்ட்டையும் நீங்க ஜாலரா போட வேண்டாம். நீங்க கர்த்தருக்காக ஊழியம் செய்யுங்க, உண்மை உத்தமா ஆண்டவருக்காக நில்லுங்க, நடுநிலையோடு நீங்க செயல்படுங்க. நிச்சயமா உங்களுடைய ரிட்டையர்மெண்ட் நாட்கள் மிகுந்த சந்தோஷம் மகிழ்ச்சியுமாக இருக்கும். இல்லை என்றால் உங்களுக்கு ஆபத்து தான் வரும். ஆகவே இந்த யார் ஹென்ரியுடைய சகோதரன் தேவராஜா IMSல ஏகப்பட்ட அமௌண்ட் கொள்ளையடிச்சிருக்கிறாரு. கான்ட்ராக்ட் எடுத்து எடுத்து நிறைய கொள்ளை CSI diocese Thoothukudi நேசரத்தை வைத்து பிழைப்பு நடத்தியவர் தான் யாரு? தேவராஜ். இவரையும் என்ன பண்ணாங்க, வேலூர்ல போய் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் செக்ரட்டரியா போட்டாங்க. அதுவும் ஒரு பெரிய கொடுமை. இதையும் யார் செய்தது? இந்த மார்டின். யாரு? இவர் டிஜே தாமஸ் உடைய தம்பி மார்டின். இவர் ரிட்டையர்ட் ஆன பிறகு இதை கண்டினியூ பண்ணிட்டு இருக்காரு. எல்லாம் சீக்கிரத்தில் தூக்கி எறியப்படும். எல்லாம் இது supreme court தீர்ப்புக்காக வெயிட்டிங்ல இருக்கும். அது முடிந்த பிறகு மார்டின் கதெல்லாம் என்ன ஆகுங்கிறது அவருக்கே ஆச்சரியமாக இருக்கும். ஆகவே இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில வாக்குரிமை பறிக்கப்பட்ட SDK Rajan, ஜெபா மற்றும் அவரோடு கூட சேர்ந்த 40 பேருக்கு எப்படி செல்லையா பேராயர் வந்து பதவிகளை கொடுப்பார்? இது எவ்வளவு பெரிய குற்றம், எவ்வளவு பெரிய சட்ட விரோதம், எவ்வளவு பெரிய கண்டெம்ட் ஆஃப் இது நீதிமன்றம் அவமதிப்பு. சுப்ரீம் கோர்ட்டை கண்டம் பண்றாரு, ஹைகோர்ட்டையும் கண்டம் பண்றாரு. ரெண்டு கோர்ட்டுடைய தீர்ப்பையும் அவர் அவமதிக்கிறார். அது போல ஹைகோர்ட்ல இருந்து 2 ஜட்ஜஸ் போட்டுருக்கிறாங்க, அவர்கள் கொடுத்த தீர்ப்பை உங்க சைடில் வைத்திருக்கிறோம், அந்த விதியையும் அவர் மீறுகிறார். இது எவ்வளவு பெரிய குற்றம். அதனால ஜாக்கிரதையா இருங்க. நான் சொல்ல வேண்டிய சொல்லிட்டு இருக்கிறேன். எனக்கு கிப்சன் சொல்லி நான் பேசல, SDK Rajan சொல்லி நான் பேசல. எனக்கு என் திருமண்டலம் நாசரத்து தூத்துக்குடி திருமண்டலம் என்னுடைய சொந்த திருமண்டலம். இந்த திருமண்டலத்தை மீட்டெடுக்க வேண்டும். இந்த ஊழல் பெருச்சாளிகளை ஊரை விட்டு நாட்டை விட்டு துரத்த வேண்டும். இப்பொழுது 2 குரூப்பும் எங்க இருக்காங்க? வடக்கு காவல் நிலையத்தில். இப்படியே போய் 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 முட்டிட்டு இருக்கீங்க. அதனால எஸ்பி தான் என்ன செய்யணும், இதை முழுவதும் நீங்கள் குறுக்க நின்று, நீங்கள் ஐபிஎஸ் அதிகாரி, உங்களுக்கு நான் சொல்லி தெரிய வேண்டியதில்லை. சுப்ரீம் கோர்ட்டை விதியை மீறுறாங்க, ஹைகோர்ட்டு டபுள் பெஞ்ச் விதியை மீறுறாங்க, ஹைகோர்ட் டபுள் பெஞ்சில் இன்னும் தீர்ப்பு வராமல் இருக்கிறது. இதெல்லாம் வைத்து நீங்கள் என்ன செய்யுங்க, 144 தடை, 144 தடை உத்தரவு போட்டு அந்த பக்கம் எந்த ஃபங்க்ஷனுமே வேண்டாம். ஒரு தீர்ப்பு வந்து ஒரு ரிட்டையர்ட் ஜட்ஜு பால் வசந்தகுமார் அவர்களை உள்ள பதவியேற்று வந்த பிறகு இது ஒழுங்கின் கிரமம் நடக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய விருப்பம். அது திருச்சபை மக்களுடைய விருப்பமாக இருக்கிறது. இதை நிறைவேற்ற உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அதனால பிஷப் செல்லையா அவர்கள் சுப்ரீம் கோர்ட்டையும் நீங்க அவமதிக்கிறீங்க, உயர்நீதிமன்றத்தையும் அவமதிக்கிறீங்க. இதனால உங்களுக்கு சமாதானம் இழக்கும். இதனால நீங்க ஒரு சம்பளம், உங்களுக்கு பென்ஷன் பணம் வராதபடி முடக்கப்படும். ஏனென்றால் ஏற்கனவே 2 பேராயர் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க இந்த SDK ராஜனால. மூன்றாவதாக நீங்க SDK Rajan சைடில் நீங்க வந்து அவருக்கு அவர் ஏதோ டாக்ஸி பிடிச்சு அனுப்புனார் என்பதற்காக நீங்க உள்ள வந்து ஹெல்ப் பண்ணாதீங்க. நான் என்ன சொல்றேன், 2 பேருக்கும் பண்ணாதீங்க. நான் DSF அணியும் கிடையாது, நான் SDK Rajan அணியும் கிடையாது. ஆன்மீக அணி, பரிசுத்த ஆவியானவர் தான் இதற்கு தலைவர், தேவனாகிய கர்த்தர் இதற்கு தலைவர். ஆகவே இதெல்லாம் மனதில் வைத்துக் கொள்ளுங்க. இன்றைக்கு நான் தூத்துக்குடிக்கு வந்தேன்.
ரெண்டு சகோதரர்கள் எனக்கு இரண்டு இடத்தை காட்டினார்கள். ஒன்று செகண்ட் ஃப்ளோரில் இருக்குது, லிஃப்ட் இல்லை. வயதானவர்கள் என்னை பார்க்க வரும் பொழுது மேலே ஏறி வரும் பொழுதே ஹார்ட் அட்டாக் ஆகிடக்கூடாது. ஒரு தனிப்பட்ட ஆஃபீஸ் ரூமும் அதில் இல்லை. இன்னொன்று ஒரு வீடாக காட்டுறாங்க. எல்லாமே சின்ன சின்ன ரூம்ஸாக இருக்குது. ஒரு 3 ரூம் 4 ரூம் இருக்குது. எல்லாம் சின்ன சின்ன ரூம்ஸாக இருக்குது. அந்த ஸ்ட்ரீட்டுமே ஒரு 20-23 அடி தான் அகலம் இருக்கும். அதில் வெஹிக்கிளில் வந்து நின்னீங்கன்னா ஜாம் ஆகும். எதிர்த்தாப்புல ஒரு இடத்த தாரேன் என்று சொல்லியிருக்கிறாங்க. அந்த பார்க்கிங் பண்ணுவதற்கு ஒரு 5 சென்ட் இடம். ஆகவே அதுவும் என் மனசுக்கு முழுவதுமாக பிரியமில்லை. எனவே தூத்துக்குடியில் வசிக்கிற அன்பு நண்பர்கள், தேவ பிள்ளைகள் முன் வந்து எங்களுக்கு அதில் வந்து அலுவலக பணி செய்வதற்கு ஒரு அருமையான ஒரு இடத்தை எங்களுக்கு காட்டித்தாருங்கள். உங்களுடைய சொந்த இடமா இருந்தால் அதை ஒதுக்கி கொடுங்க. இந்த மாதிரி அடாவடித்தனம் சண்டைகள்லாம் வருவதற்கு விட்டு கொடுக்கவே மாட்டோம். எதை எடுத்தாலும் காவல் நிலையத்துக்கு எஸ்பிக்கு ஃபோன் பண்ணுவோம். அந்த பிரச்சனை, லாண்ட் ஆர்டர் பிரச்சனைகள் எதுவும் உங்கள் பில்டிங் பக்கம் வராது. அது மாதிரி குடிக்கிறவங்க, வெறிக்கிறவங்க, பொம்பளை வெறியர்கள் யாரும் அந்த எல்லைக்குள் வரமாட்டார்கள் என்பதை இதன் வாயிலாக நான் தெரிவிக்கிறேன். எனக்கு திருப்திகரமாக கார் பார்க் பண்ணுறதுக்கு வசதியாக நல்ல ஒரு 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 புது பில்டிங்காக இருந்தால் நல்லாயிருக்கும். ஏர் கண்டிஷன் வசதியோடு இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். பப்ளிக்கு டிஸ்டர்பன்ஸ் கூட ஒரு 50 பேர், 20 பேர், 70 பேர் பார்க்க வராங்கன்னா அவங்க எல்லாரும் கார் வச்சுருப்பாங்க. அதனால அவங்க நெய்பர்ஸுக்கு எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் வராதபடி ஒரு அருமையான இடத்தை நாங்கள் தேடிக்கொண்டிருக்கிறோம். தேவன் ஏற்கனவே அந்த இடத்தை தேடி வைத்திருக்கிறார். சரியான நேரத்தில் எல்லாம் கைகூடி வரும். 2ஆம் தேதி உச்சநீதிமன்ற தீர்ப்புக்காக காத்து கொண்டிருக்கிறோம். 2ஆம் தேதி முடியுதா இல்லை இன்னொரு வாய்தா போகுதா என்பது அந்த 2ஆம் தேதி தான் தெரியும். ஆகவே இன்றைக்கு கிப்சன் அணியும் DSF அணி, SDK Rajan அணியும் எங்கே இருக்கிறாங்க? வடக்கு காவல் நிலையத்தில் தஞ்சம் புகுந்திருக்கிறாங்க. நாளைக்கு திடப்படுத்தலுக்கு நீங்கள் வந்து லா அண்ட் ஆர்டர் பிரச்சனை வந்தால் உங்களுக்கு தான் அசிங்கம். செல்லையா பிஷப் வராமல் இருக்கு நல்லது. அவர் பால் வசந்தகுமார் அவங்க ஐயா வந்த பிறகு எல்லாம் ஒழுங்கின்கிறாம எல்லாருக்கும் யார் யாருக்கு என்னென்ன பதவிகள் என்று சொன்ன பிறகு சிஸ்டமேட்டிக்காக நீங்கள் செய்யும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கும் சமாதானம், திருச்சபை மக்களுக்கும் சமாதானம். இப்போ வந்து இவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு பிடிச்சிட்டு இருக்கிறது திருச்சபை மக்கள் தான் கலங்கப்படுறாங்க. நாளைக்கு திடப்படுத்தலுக்காக ஆயத்தமான பிள்ளைகள் எல்லாம், பிள்ளைகளின் குடும்பத்தார் எல்லாரும் கலங்கி கொண்டிருக்கிறார்கள். எனவே இதை நீங்கள் தவிர்க்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தவிர்க்கவில்லை என்றால் அது உங்கள் விருப்பம். சூப்பரண்ட் போலீஸ் அவர்களுக்கு நான் கனிவான விண்ணப்பம். இந்த இரு தரப்பினரும் ரவுடிசம் கும்பலை வைத்திருக்கிறார்கள். இதை நீங்கள் செயல்பட விட்டீர்கள் என்றால் நிச்சயமாக லா அண்ட் ஆர்டர் ப்ராப்ளம் வரும். ஆகவே 144 தடை உத்தரவு போட்டு அந்த ப்ரோக்ராமை தற்சமயம் நிறுத்தி வைங்க. உங்களுக்கு supreme court ஆர்டர் தெரியும், இந்த டபுள் பெஞ்சு ஹைகோர்ட் ஆர்டரையும் உங்களுக்கு தெரியும். அதன்படி நடந்தால் நலமாக இருக்கும் என்று கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல செய்தி உங்களை சந்திக்கும் வரை தேவ கிருபை உங்களோடு இருப்பதாக. God bless you.